சாரதா நவராத்திரி 9ஆம் நாள். நவராத்திரி இறுதி நாளாம் மகாநவமி அன்று சித்திதாத்ரி தேவியாக ஆராதிப்பது வழக்கம். பக்தர்களுக்கு சித்திகளை தருபவள். அனிமா, மகிமா, கரிமா, லஹிமா, பிராப்தி, பிராகாமியம், வாசித்வம், ஈசத்துவம் என 8 விதமான சித்திகளையும் வழங்கும் வடிவம் இது. 4 திருக்கரங்களில் சங்கு, சக்கரம், தாமரை, கதை தாங்கி தாமரை மலரில் வீற்றிருப்பவள். சித்திதாத்ரி தேவியை எந்நேரமும் மனிதர், தேவர், முனிவர், யட்சரர், கிங்கரர்கள் எப்போதும் வழிபட்டு கொண்டே இருக்கிறார்கள். நவமம் சித்திதாத்ரீச்ச என்று நிறைவு பெறுகிறது நவதுர்கா தியானம். கடலூருக்கு அருகிலே இருக்கக்கூடிய தேவார பாடல் பெற்ற வாமனபுரீஸ்வரர் திருக்கோவில் சன்னதியிலே இருக்கக்கூடிய ராஜதுர்கையை சித்திதாத்ரி வடிவிலேயே சங்கு, சக்கரம், கதை, பத்மத்தோடு மகிஷன் தலை இல்லாமல் தாமரை மலரில் நின்று காட்சி கொடுப்பதை தரிசிக்க இயலும். நவசக்திகளில் இன்று சண்டிகையாக பூஜிக்க வேண்டும். சும்ப நிசும்பர்களையும் சண்டமுண்டர்களையும் சம்ஹரித்தவள். மைசூரில் மகிஷனை வதைத்து சாமுண்டீஸ்வரியாக கோவில் கொண்டவள். மகிஷாசுர மர்தினியாம் தேவியை நாமும் 9 நாட்களில் பல ரூபங்களில் வணங்கி நலம் பெறுவோம். கன்னியா பூஜையில் இன்று 10 வயது பெண் குழந்தையை சுபத்ரை என்ற திருநாமம் சூட்டி ஆராதித்தால் மங்களங்களோடு மனோரத சித்தியும் உண்டாகும். மறிக்கொழுந்து தாமரை இலைகளால் அர்ச்சித்து நாவல் பழம், வெல்லம் சாதம், கொண்டைக்கடலை நிவேதனம் செய்து நலம் பெறலாம். ஒவ்வொரு நாளும் இந்த நவதுர்கா பதிவிலே எழுந்தருளி இருந்தது திருவள்ளூர் திரிபுர சுந்தரி சமேத தீர்த்தபுரீஸ்வரர் சுவாமி திருக்கோவிலிலே எழுந்தருளி இருக்கக்கூடிய அன்னை திரிபுர சுந்தரியுடைய நவதுர்கை அலங்காரம்.